அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, தீனுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் இன்று ஒரு திக்ரு படிக்கின்றார்கள். அந்த திக்கரை சொன்னால் உடனே சொர்க்கத்துக்கு போகலாம். எங்கே போகலாம்? சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அருமையான திக்ரு. அதான் நீங்கள் படிக்க போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அபூ சயீதுல் குதிரி
அபூ சயீத் குத்ரி
ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்
ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள்,
கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக,
சொன்னதாக, மன் கால
மன் கால
ரதீது பில்லாஹி
ரதீது பில்லாஹி ரப்பன்
ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன்
வபில் இஸ்லாமி
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன்
நபியன் தஹலல் ஜன்னா.
தஹலல் ஜன்னah.
அபூ சயீதுல் குதிரி
அபூ சயீத் குத்ரி
ரலியல்லாஹு தஆலா அன்ஹு
ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்,
அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, எவர்
சொன்னதாக, எவர் ரதீது பில்லாஹி ரப்பன்
ரதீது பில்லாஹி ரப்பன்
இறைவனை பொருந்திக் கொண்டேன்,
இறைவனை பொருந்திக் கொண்டேன்,
ரப்பை
ரப்பை
நான் பொருந்திக் கொண்டேன்,
நான் பொருந்திக் கொண்டேன்,
தீன் இஸ்லாத்தை நான் பொருந்திக் கொண்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொருந்திக் கொண்டேன் என்று இந்த திக்ரு கூறக்கூடியவங்கள் தஹலல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரை அதிக அதிகமாக சொல்லி நாம் அனைவர்களும் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவங்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.